Hello friends, welcome to R J Online Academy. இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சியோட இஓ எக்ஸாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற அந்த தேர்வில் பார்த்தீங்கன்னா unit eight மற்றும் unit nine கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேள்விகள் வந்து அதில் தொடர்ச்சியாக கேட்டிருந்தாங்க. அது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அந்த கேள்வி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த முக்கியமான கேள்விகள் எல்லாமே உங்களுடைய எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இந்த வீடியோவில் அந்த unit eight unit nine கேட்கக்கூடிய கேட் கேட்கப்பட்ட அந்த கேள்விகள் என்னன்றதை பார்ப்போம். முதலாவதாக திராவிடன் அசோசியேஷன் தொடங்கப்பட்ட வருடம், இது நமக்கு நல்லாவே தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பன்னெண்டு. ஸோ இந்த திராவிடன் அசோசியேஷன், தென்னிந்திய விடுதலை சங்கம், இந்த மாதிரி கேள்விகள் தான் வந்து அது சார்ந்த கேள்விகள் தான் திருப்பி திருப்பி நமக்கு ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, அதாவது ரொம்ப பழமையான கேள்விகள்னே சொல்லலாம். ஆயிரத்தி எட்நூறு வருடங்களுக்கு முந்தைய தமிழர்கள் என்ற நூ நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா we Kanagasabai. So இந்த கேள்வி ரொம்ப முக்கியமானது. இது வந்து ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தை எழுதின அந்த ஆத்தரோட பேரை வந்து கேட்குறாங்க. அடுத்து மூணாவது, முதன் முதலில் பகவத்கீதையை சமஸ்கிருத மொழியில் இருந்து ஆங்கில மொழிக்கு மாற்றியவர் யார் அப்படின்னா சார்லஸ் வில்கின்ஸ். இதே போல் வேறு என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவங்க, அதே போல் இந்த ஜியு போப், அப்புறம் கால்டுவெல் அவங்களுடைய புத்தகம், அவங்க மொழிபெயர்த்த புத்தகம், இது எல்லாமே முக்கியமானது. அடுத்து நாலாவது, சோழ அரசன் மூத்த மகன் டேஷ் என அழைக்கப்பட்டார். யார் அப்படின்னா யுவராஜன். யுவராஜன்ற பட்டம் வந்து யார் கொடுப்பாங்கன்னா சோழ அரசனோட மூத்த மகனுக்கு கொடுப்பாங்க. அதே போல் சோழருடைய அந்த நிர்வாக பிரிவுகளை வந்து கேட்பாங்க, ரொம்ப முக்கியமானது. அடுத்து ஐந்தாவது கேள்வி, தமிழ்நாட்டில் உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யார் அப்படின்னா ருக்மணி லட்சுமிபதி. ஸோ ரொம்ப முக்கியமானது. அதே போல் அஞ்சலை அம்மாள், அம்பு சித்தம்மாள் இவங்களாம் பார்த்திங்கன்னா விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற தமிழ்நாட்டை சார்ந்த பெண்மணிகள், அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஆறாவது, வஉசி. வஉசி அப்படின்னாவே நமக்கு தெரியும், சுதேசி நீராவி கப்பல் கழகம். அந்த கழகத்தை தொடங்கிய ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஆறு. ஏழாவது, சங்க காலம் என்பது உலோக காலத்தோடு, அதாவது எந்த உலோக காலத்தோடு தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரும்பு உலோக காலத்தோடு தொடர்புடையதுன்னு சொல்கிறாங்க. எட்டாவது பார்த்தீங்கன்னா வள்ளலாரின் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்பது எப்போது நிறுவப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்து எட்நூற்று அறுபத்தி ஐந்து. அடுத்து ஒன்பதாவது, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் சுதேசமித்திரன் என்ற பெயரில் தமிழில் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்கியவர் யாருன்னா ஜி சுப்பிரமணிய ஐயர். இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்து பத்திரிகையும் ஆரம்பிச்சிருப்பார், அது வந்து ஆங்கில நாளிதழ்.
அடுத்து பத்தாவது, தமிழக மக்கள் ஆறாம் நூற்றாண்டிலிருந்து எழுத்தறிவு பெற்றிருந்தனர் என்பதை கூறும் தமிழ் பிராமி எழுத்து பொறிப்புகள் கீழடி இடத்தில் கண்டறிக்க கண்டறியப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஆறாம் நூற்றாண்டிலிருந்தே பார்த்திங்கன்னா தமிழக மக்களுக்கு எழுத்தறிவுன்றது இருந்திருக்குன்றத இந்த தம் பொறிப்புகள் அல்லது கல்வெட்டு குறிப்புகள்னு சொல்லலாம். ஸோ அதை வந்து கண்டெடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்து பதினொன்றாவது அடுத்து பதினொன்றாவது முக்கிய நகர்ப்புற ஒருங்கிணைப்பு உள்ள மாவட்டங்கள். இந்த ஒருங்கிணைப்பு அப்படின்றதுக்கு பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் அர்பன் அக்ளோமரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருங்கிணைப்பு உள்ள மாவட்டங்கள் வந்து கோவை, மதுரை, திருச்சி. அடுத்து பன்னெண்டாவது, தமிழ்நாட்டில் கல்வி அறிவு விகிதம் அதிகம் கொண்ட மாவட்டம் எது அப்படின்னா கன்னியாகுமரி. பதிமூணாவது, பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதி என புகழ்ந்து கூறிய அறிஞர், இந்த வெளிநாட்டு பயணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கோபோலோ. அடுத்து பதினாலாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது காமராசர் வார்தா சென்று சந்தித்தது காந்திஜியை. காந்திஜியை சந்திப்பதற்கு வார்தா சென்றிருப்பார். வரும் வழியிலே வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அதே போல் காமராசரை பற்றி முக்கியமானது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் அந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போதும் அவரை அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த எந்த சிறையில் வச்சுருப்பாங்க அப்படின்றது கேட்பாங்க. அடுத்து பதினஞ்சாவது, சென்னை மாகாணத்தின் முதல் காங்கிரஸ் அமைச்சரவை அமைத்தவர் யார் அப்படின்னா ராஜாஜி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில். அடுத்து பதினாறாவது, நீதி நெறியுடன் மக்களை காப்பாற்றும் ஆட்சியாளரை வள்ளுவர் எவ்வாறு அழைக்கிறார்? மக்கட்கு இறை, அதாவது மக்களுக்கு இறைவன் போன்றவன் அப்படின்னு சொல்லலாம். மக்களுக்கு இறை அப்படின்றது நீதி நெறியுடன் மக்களை காப்பாற்றும் ஒரு அரசன். பதினேழாவது பார்த்தீங்கன்னா, ஒருவரின் நகைக்கும் ஓகைக்கும் பகையாக இருப்பது என்று எது என்று வள்ளுவர் கூறு குறிப்பிடுகிறார் பார்த்தீங்கன்னா சினம். ஸோ கோபம் தான் பார்த்தீங்கன்னா ஒருவரின் நகைக்கும் ஓகைக்கும் பகையாக இருப்பது. பதினெட்டாவது, பிறனில் விழைவானிடத்து பிறனில் விழைவானிடத்து எவை நீங்கா எவை நான்கும் நீங்காது இருக்கும். பிறனில் விழைவானிடத்து எவை நான்கு நீங்காது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகை, பாவம், அச்சம், பழி. ஸோ அந்த கேள்வி இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா யூ எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகள் தான். அதில் கொ குறைஞ்சது ஒரு முப்பது கேள்விக்கு மேலேயாவது அதை வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா unit eight, unit nine நம்ம நல்லாவே படித்து வச்சுக்கணும். அடுத்து பத்தொன்பதாவது பார்ப்போம். பிறரால் விரும்பப்படாதவன் செல்வத்தை திருவள்ளுவர் எதற்கு ஒப்பாக கூறுகின்றார்? ஊர் நடுவில் நச்சு மரம் பழுத்தது போன்றது. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு திருக்குறள், திருக்குறளுக்கான ஒரு பொருள்.
பிறரால் விரும்பப்படாதவன் செல்வத்தை திருவள்ளுவர் எதற்கு ஒப்பாக கூறுகிறார் பார்த்தீங்கன்னா ஊர் நடுவில் நச்சு மரம் பழுத்தது போன்றது. அடுத்து இருபதாவது, தமிழ்நாடு அரசின் சமுதாய நலனுக்காக ஆற்றிய சேவைக்கு சிறந்த மூன்றாம் பாலின பாலினத்தவர் விருது பெற்றவர் யார் அப்படின்னா கிரேஷ் பானு. இருபத்தி ஒன்றாவது, உடலில் கலந்துள்ள பஞ்சபூதங்களும் யாரை பார்த்து சிரிக்கும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? வஞ்ச மனத்தான். ஸோ முக்கியமான ஒரு திருக்குறளுக்கான கேள்வி இது. உடலில் கலந்துள்ள பஞ்சபூதங்களும் யாரை பார்த்து சிரிக்கும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? வஞ்ச மனத்தான். இருபத்தி ரெண்டாவது, அறம் பெருகும் வழி என திருவள்ளுவர் எதனை குறிப்பிடுகின்றார் பார்த்தீங்கன்னா இனிய சொற்களை கூறுதல். இருபத்தி மூணு, புண் என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? புலால். அந்த மீட்டு தான் என்ன சொல்கிறாங்கன்னா புண் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்கிறார். இருபத்தி நாலாவது, சொல்லுக்கும் செயலுக்கும் தொடர்பில்லாதவரின் நட்பை வள்ளுவர் எவ்வாறு சுட்டுகிறார்? கனவிலும் துன்பம் தருபவன். ஸோ சொல்லிலும் சொல்லு சொல்லுக்கும் செயலுக்கும் தொடர்பில்லாத ஒரு நட்பு வந்து கனவிலும் துன்பம் தருபவன் தான் நம்ம அந்த பண்புகளை கொண்டவர் தான் நம்ம இந்த மாதிரி சொல்கிறோம். அடுத்து இருபத்தி அஞ்சு, தீங்கு செய்பவரை தண்டிப்பதற்கு உரிய வழியாக வள்ளுவர் எதனை சுட்டுகிறார்? அவருக்கு நன்மை செய்தல். தீங்கு செய்பவரை தண்டிப்ப தீங்கு செய்பவரை தண்டிக்கணும்னு நம்ம திருப்பி நன்மை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்கிறார். இப்போ இதுக்கு இதுவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், திருக்குறள்லேருந்து தான் நிறைய கேள்விகள் வந்து வந்துருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம சேனலில் போடக்கூடிய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் சம்மந்தமான வீடியோஸ் நீங்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆர்ஜே ஆன்லைன் அகாடமி.